Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான lemon juice recipe. இது வந்து premix பவுடர் recipe. இது நம்ம எப்பொழுதுமே ஸ்குவாஷாக தான் நம்ம செஞ்சு வச்சுக்குவோம். அதுக்கு பதிலாக இப்படி நம்ம பவுடராக செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வருஷம் முழுவதுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் வந்து அரை கிலோ அளவு lemon எடுத்து வச்சுருக்கேன். lemon எடுத்து நல்லா பழுத்த பழங்களாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா க கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாறாக மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கணும். சாறாக பிழிஞ்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து விதைகள்லாம் இருக்கும். எல்லா பழங்களையும் பிழிஞ்சு எடுத்ததில் எனக்கு வந்து ஒரு கப்பு அளவு வந்து lemon juice கிடச்சிச்சு. இந்த அளவுக்கு எனக்கு lemon juice கிடச்சிச்சு. இதுக்கு வந்து ரெண்டு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. ரெண்டு தாம்பாளத்தில் ஊற்றிக்குங்க. எனக்கு பெரிய தாம்பாளத்துலேயே ரெண்டு தாம்பாளம் எடுத்துக்கிட்டேன். தாம்பாளத்தில் மிச்ச ஜூஸ் இருக்குது, இன்னொரு தாம்பாளத்துலேயும் ஊற்றிருங்க. இதுக்கு தாம்பாளம் தான் முக்கியமாக வேணும். ரெண்டு பெரிய தாம்பாளமே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நம்ம எந்த கப்பில் நம்ம வந்து lemon juice அளந்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்துக்கணும். அந்த lemon juice மேலேயே அப்படியே நீங்கள் போட்டு விட்ருங்க அந்த சர்க்கரையை. இதில் எனக்கு ஒன்றரை கப்பும் அதில் எனக்கு ஒன்றரை கப்பும் தேவைப்பட்டுச்சு. ரெண்டு தாம்பழத்துலையுமே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அதே போலயே நம்ம வந்து சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பூன் போட்டோ கை வேறு எது கரண்டி போட்டோ நம்ம வந்து கலந்து விடக்கூடாது. அது அப்படியே தான் இருக்கணும். அப்படியே இருந்தால் தான் வந்து உங்களுக்கு செட் ஆகும். நம்ம போட்டு கலந்து விட்டுட்டோம்னா உங்களுக்கு வந்து சுகர் கரைஞ்சி கரைய ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு மெல்ட் ஆகிடுச்சுன்னா நமக்கு சிரப் மாதிரி வந்துடும், பவுடர் ஃபார்மில் கிடைக்காது. அதே நேரம் நம்ம வெயிலில் வர வைக்கக்கூடாது. நல்லா வந்து ஃபேன் காற்றுலேயே உலர வைங்க. மூணு நாள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா செட் ஆகிடும். செட் ஆனதை லேசாக ஈரம் இருக்குது, ஆனால் கைகளில் ஒட்டலை. அடியில் பார்த்திங்கன்னா ஈரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிறப்ப பழையபடிக்கு நம்ம லேசாக அப்படி கரண்டி வச்சு நம்ம இப்படியே எடுத்து எடுத்து கலந்து கொடுத்தோம்னா போதும். அப்படியே விட்டுடுங்க. அது நல்லா காயட்டும். எப்பொழுதுமே வெயிலில் வச்சிடாதீங்க, ஃபேன் காற்றுலேயே தான் உண உலரணும். இந்த மாதிரி நல்லா அப்படி கலந்து கொடுத்துருங்க. அது அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா காயட்டும். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நாளாவது ஆகும். ரெண்டு தாம்பாளத்தில் இதே மாதிரி எடுத்து விட்டுருங்க.
பார்த்திங்களா, நல்லா வந்துருச்சு. அதை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கல்கண்டு மாதிரி வந்துடும். காயணும், காஞ்சாதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வெளியிலேயே வச்சுருந்து பார்த்திங்களா நல்லா காஞ்சிருச்சு. கரெக்டாக எனக்கு அஞ்சு நாள் ஆச்சு, ஒட்டவே இல்லை பாருங்கள். இதை நம்ம மிக்சியில் போட்டு ஸோ நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு தாம்பழத்துலேயும் பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இதே நீங்கள் வெயிலில் வச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு உருக ஆரம்பிச்சிடும். வெயிலில் வைக்கக்கூடாது, நிழல்ல தான் வைக்கணும். இது நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வெளியில் எங்கேயும் நம்ம டூர் போகும்போது கூட நம்ம எனர்ஜி ட்ரிங்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்பொழுதுமே கைவசம் தண்ணி வச்சுருப்போம். டக்குன்னு நம்ம இந்த பவுடரை நம்ம வந்து நம்ம ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு ப பேக்கெட்லேயோ போட்டு கொண்டுட்டு போயிட்டோம்னா நம்ம கலந்து குடிச்சிக்கலாம். இது எனக்கு ஒரு கண்டெய்னர் ஃபுல்லாக கிடச்சிச்சு. கிளாஸ் ஜாரில் போட்டுக்கோங்க, இல்லை ஏர்டைட் பாக்ஸில் போட்டுக்கோங்க. இதில் சில்வர் கிளா சம்படம் இதிலெல்லாம் நீங்கள் போட்டுறாதீங்க. அதில் போட்டிங்கன்னா லெமன்னால் அது அரிக்கிற தன்மை உள்ளது, அதில் போட்டுறாதீங்க. பவுடர் தயாராகிடுச்சு. இதை நான் எப்படி போடுறதுன்னு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். தேவையான அளவு நம்ம கிளாஸில் போட்டுட்டு தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும். ஒரு பிஞ்சு உங்களுக்கு தேவை பிடிச்சிச்சின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சீசன் கிடைக்கிறப்பவே விலை குறைஞ்சிருக்கிறப்பவே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம், தாராளமாக செஞ்சு வச்சுக்கலாம். விலை அதிகமாக இருக்கிறப்ப நம்ம அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போய் கடைகளில் போய் நம்ம வாங்கணும்னு அவசியமே கிடையாது. யாரும் கெஸ்ட்டு வந்துட்டால் கூட நம்ம வேறு வேறு ஜூஸ் நம்ம வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்கிறதே நம்ம கலந்து கொடுத்துர்லாம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. விலை மலிவாக இருக்கிறப்ப அதிக அளவு நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமையே வெளியிலே வச்சா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.